ஹலோ கைஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு சிக்கன் செய்ய போகிறோம். கிளைமேட் வேறு மழை வந்துட்டுருக்கனால எங்கள் ஆள் வந்து ஏதாவது சுவையாக செஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்டனால சட்டுன்னு ஒரு சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு 3 வெங்காயம் இந்த மாதிரி வெட்டிட்டு இப்படி இது பண்ணிக்கோங்க. அதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது கூடயே வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அது ஒன்றும் இல்லை, ஸ்பூன் கீழே விழுந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள், வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள்னால 2 டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் காரம் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் போடுறோம். அடுத்து வந்து சிக்கன் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுலேயே வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ இது நல்லா மேரினேட் ஆகிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும், ஏன்னா நம்ம சீக்கிரமாக செய்ய போகிறோம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தாளிப்பு போயிடலாம். ஓகே, இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் அப்படியே உப்பு போட மறந்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். ஓகே ஓகே, இப்போ அடுப்பு நல்லா பற்ற வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அதில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதில் போதுமான அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. தாளிப்பு பொருள் வந்துட்டு சீரகம், பட்டை, சோம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் வெடிக்கட்டும். ஓகே, இப்போ நல்லா இது பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் இதில் போட்டுடலாம். இதில் நம்ம தக்காளி இதெல்லாம் போட வேண்டியதில்லை. நீங்கள் வெங்காயம் மட்டும் போட்டுட்டு மசாலா ஐட்டம் நான் சொன்னது மட்டும் ஆட் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், ஏன்னா சிக்கன்லேயே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி வரும். அதனால் நீங்கள் சும்மா ஒரு கிளறு மட்டும் கிளறிட்டு அப்படியே மூடி வச்சிங்கன்னா வெந்துடும். ஓகே, நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். சிக்கன்லேருந்து தண்ணி ஃபுல்லாக வந்துருச்சு. அப்படியே நீங்கள் தண்ணி ஊற்றாமல் சிக்கன் செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கள், நல்லா தண்ணி வந்துருச்சு, நல்லா வெந்துட்டுருக்கு. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் வேணால் போட்டுக்கோங்க. இல்லை கடைசியாக கொஞ்சமாக பெப்பர் போட்டோம்னா நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பெப்பர் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக பெப்பர் தூள் மட்டும் போட்டுக்கோ. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மழைக்கு கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். பெப்பர் தூள் போட்டு கொஞ்சம் ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கும். சட்டுன்னு உங்களுக்கு ஒரு சிக்கன் ரெடி ஆகணும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. அவ்வளோதான். செஞ்சு உங்கள் வீட்டில் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த டிஷ்ஷு வரும். சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். God bless you. Thank you all.